தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சபாநாயகர் அப்பாவு மகனுக்கு திமுகவில் பதவி. சபாநாயகர் அப்பாவு மகனுக்கு திமுகவில் பதவி, தொண்டர்கள் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவில் திறமைகளுக்கு மதிப்பு கிடையாது, வாரிசுகளுக்கு தான் பதவிகள் வழங்கப்படுகிறது. உதாரணமாக மு.க. ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி ஆகியோரை எடுத்துக்கொள்ளலாம். அமைச்சர்களில் கீதா ஜீவன் உள்ளிட்ட அமைச்சர்களை எடுத்துக்கொள்ளலாம். தங்கம் தென்னரசு அவரும் வாரிசு அடிப்படையில் பதவிக்கு வந்தவர்தான். திறமைக்கு மதிப்பு கிடையாது திமுகவில். தற்பொழுது சபாநாயகராக இருக்கின்ற அப்பாவு அவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்தான். ஆனால் அவருடைய மகனுக்கு இப்பொழுது பதவி வழங்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர் அப்பாவு. ராதாபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தற்பொழுது சபாநாயகராக உள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் கோஷ்டி அரசியல் தலைதூக்கியுள்ளது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அப்பாவு மகன் அலெக்ஸ் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு கேட்டார். ஆனால் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தால் திமுக தொண்டர்கள் உள்குத்து வேலை பார்த்து தோற்கடித்து விடுவார்கள் என்பதால் அந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்தது திமுக. தற்பொழுது அதிருப்தியில் இருந்து வந்தார் அப்பாவு அவர்கள். அப்பாவுவை சமாதானம் செய்யும் பொருட்டு அவருடைய மகனுக்கு வள்ளியூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பதவிக்கு அலெக்ஸ் அவர்களை நியமித்துள்ளது. அப்பாவு மகனுக்கு ஒன்றிய செயலாளர் பதவி திமுகவில் வழங்கப்பட்டுள்ளது. இது திமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. திறமையான பலர் இருந்தாலும், கட்சிக்கு உழைத்த பலர் இருந்தாலும் கூட வாரிசு என்கிற அடிப்படையில் அப்பாவு மகனுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது கள போராளிகளுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துள்ளது.